Vanniyarasu, அது வந்து அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டுருச்சு. சாதிவாரி கணக்கெடுப்பு அவர்களுக்கு வேண்டாம் என்பதை மறைமுகமா உணர்த்துறது தான் அப்படின்னு பிரியன் சொல்கிறார். அவர்களுக்கு தேவைப்பட்டால் அவர்கள் எடுக்கவும் செய்வார்கள் அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி சொல்கிறார். இது நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இல்லை, மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்களுடைய அந்த உரை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு சமூக நீதி கோட்பாட்டை வந்து உள்வாங்கி கொண்ட உரையாக தான் நான் வந்து பார்க்குறேன். வெறும் சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்கிறத மட்டும் வச்சு இவர் வந்து அனுராக் தாக்கூர் வந்து கிண்டலும் கேலியாக தான் அது பேசுகிறாரு. அவரை தான் குறிப்பிடுறாரு. பல இடங்களில் வந்து அவர் சொல்லும் பொழுது அவர் பேரை தான் சொல்லலை, அவரை தான் சொல்கிறார்.
Leader of propaganda, LOP means leader of propaganda அப்படின்றார்.
இப்போ மரியாதைக்குரிய பிரகாஷ்ராஜ் வந்து பேசும்போது வந்து மன்னர் மன்னர் உடை அப்படின்னு சொல்லி சொல்லும் போதே அவர் குறியீடாக தான் சொல்கிறார். அவரை தான் பொருந்தும். அதுபோல் வந்து அனுராக் தாக்கூர் பேசிய உரை முழுக்கும் வன்மம் நிறைந்த உரையாக தான் நான் வந்து பார்க்குறேன். அவர் முழு உரையும் ராகுல் காந்தி உரைக்கு எதுக்குமே அவர் பதில் சொல்கிறதுக்கு அவருக்கு தெரியலை. ஆனால் ஜாதியை சொல்லி திட்டுறதுக்கு வேறு ஏதாவது ஒரு வார்த்தையை பயன்படுத்தணுங்கிறதுக்காக பண்ணுறாரு. அவர் வந்து சக்கர வியூகம், அந்த சக்கர வியூகத்தில் வந்து எப்படி வந்து விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க, எப்படி வேலையின்மை இருக்குது, எப்படி வந்து தாழ்த்தப்பட்டோர், பழங்குடி, இந்த மாதிரியான விளிம்பு நிலை மக்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த சக்கர வியூகத்தை சொல்லி எப்படி அபிமன்யு வந்து எப்படி கொல்லப்படுறாரு அப்படிங்கிறத வர வந்து அவர் வந்து சொல்கிறாரு. இடி வந்து வருமான வரித்துறை, சிபிஐ இந்த மூணையும் வச்சு இவங்க எப்படியெல்லாம் வந்து பழி வாங்குறாங்கிறதையும் வந்து விரிவான உரை. அந்த உரையை வந்து சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. அதற்கு யாருமே பதில் சொல்ல முடியாது. உண்மையாகவே வந்து ஒரு மக்களவையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் பேசுகிறாரு அப்படின்னா அங்கே மோடி இருக்கணுமா இல்லையா? ஆனால் அவர் வந்து அவர் அந்த பேச்சை கேட்குறது கூட அவருக்கு வந்து தயாரில்லை. ஆனால் அவர் வந்து அந்த உரையை பதிவு பண்ணுறாரு. அனுராக் தாக்கூருடைய உரை உண்மையாகவே வந்து அவருக்கு ஒரு நேர்மை இருக்கணும். ஒரு நேர்மையற்ற ஒரு நபராக தான் வந்து இந்தியாவினுடைய தலைமை அமைச்சர் இருக்கிற நேர்மையற்ற ஒரு நபர். இதை விட வந்து யாரும் அவமானப்படுத்த முடியாது. ஒரு நேர்மையற்ற நபர். அப்போ அப்படிப்பட்டவர் வந்து இல்லை நீங்கள் இல்லைங்க, இல்லை அவர் வந்து ஒரு மக்களவையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் பேசும்பொழுது இருக்கணுமா இல்லையா?
இதை வைத்து அதை ஒட்டுமொத்தமாக நேர்மையற்றவர்னு நம்ம பிரதமரை சொல்லிட முடியுமா?
ஒன்று. சரி, இல்லை நீங்கள் வந்து அவங்க வந்து அவருடைய உரை அனுராக் தாக்கூர் உரையை வந்து அவங்க வந்து மக்களவையிலேருந்து நீக்கிடுறாங்க. நீக்கினதுக்கு பிறகு நீங்கள் வந்து அது வந்து இன்றைக்கி சர்ச்சையாகுது அப்படின்னா எந்த இடத்துல சர்ச்சையாகுது? நீங்கள் அதை வந்து பதிவு போடுறதுனால நீங்கள் பதில் சொல்லணும். ஒரு பிரதமர் நீங்கள் நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த போகிறோம், நடத்தலை, நீங்கள் ஏதாவது சொல்லு. நீங்கள் 2023 வந்து நீங்கள் வந்து 33% இடஒதுக்கீடு மகளிருக்கு கொடுக்கும்பொழுது நீங்கள் என்ன சொன்னீங்க?
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய பிறகு நீங்கள் அதை அமல்படுத்துவோம் தானே சொன்னீங்க. அப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த போகிறோங்கிறதா அதனுடைய அடையாளமாக இருக்கணும். அப்படி தான் நான் வந்து புரிஞ்சுக்கிறேன். அப்போ நீங்கள் நடத்துகிறோம்னு சொல்லுங்கள்.
இப்போ 33ம் கிடைக்காதா?
அது அப்படி தானே ஆகுது. இப்போ அதை பற்றி பேசலைல்ல, ஆனால் வந்து ஜாதி அவர் என்ன சொல்கிறாரு, நீ ஒரு இந்து, உண்மையான இந்து இல்லைன்றாரு. அனுராக் தாக்கூர் ராகுல் காந்தி தான் சொல்கிறார், நீ உண்மையான இந்து இல்லைன்றாரு. நீ வந்து என்ன அவர் என்ன ஜாதின்னே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இந்த ஜாதி ரீதியான அரசியலை வந்து ரொம்ப கூர்மைப்படுத்த முயற்சி செய்கிறாங்கன்னு தான் பார்க்குறேன். ஏற்கனவே ராகுல் காந்தி
இல்லை, ராகுல் மீது அப்படி ஒரு விமர்சனம் தொடர்ந்து வாட்ஸ்அப்பில் பரவி கொண்டே இருக்கிறது. நான் அதை ஃபேக்ட் செக்கிங்காக கேட்கல. வாட்ஸ்அப்பில் சொல்லப்படுறது வந்து ஒரு அதில் வந்து ஒரு என்ன சொல்கிறாங்கன்னா, அல்வா கிண்டுவதில் கூட அவர் சாதி பார்க்குறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்டர்பிரிட்டேஷன். அது ஃபேக்ட் செக்கிங் இல்லை, இன்டர்பிரிட்டேஷனாக சொல்கிற அந்த கருத்துக்கள் இருக்குல்ல, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை அவர் நிறைய புள்ளி விவரங்களை சொல்கிறாரு. இந்த உரையில் மட்டும் இல்லை, பல இடங்களில் குற்றச்சாட்டு சொல்கிறாரு. அந்த உரை தயாரிக்கப்பட்டவர்களில் 20 பேர் இருக்கிறாங்க. 20 பேரில் ஒரு சிறுபான்மையினர் மட்டும்தான் இருக்கிறாரு. ஓபிசி சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் இருக்கிறார், வேறு யாரும் இல்லைன்னு சொல்கிற குற்றச்சாட்டு இருக்குல்ல. இது சாதாரணமாக நீங்கள் கடந்து விட முடியுமா? பிரதமர் அலுவலகத்தில் வந்து எவ்வளோ பேர் வந்து ஓபிசி இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் சிறுபான்மையினர் இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி எழுப்பினார்ல, அதுக்கு எத்தனை பேர் பதில் சொல்லியிருக்கிறாங்க? உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இந்தியா முழுக்க நீதிபதிகள் இருக்கிறாங்க, 404 பேர் இருக்கிறாங்க. அதில் எவ்வளோ பேர் ஓபிசி இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் வந்து தாழ்த்தப்பட்டவர் இருக்காங்க, பழங்குடி இருக்காங்க, எவ்வளோ பேர் பெண் இருக்கிறாங்க கேள்வி எழுப்புறாங்களா, அதுக்கு எவ்வளோ பேர் நீங்கள் பதில் சொல்லியிருக்கிறாங்க, எத்தனை பதில் சொல்லியிருக்கிறாங்க? இது சமூக நீதி பார்வை உள்ளவங்களுக்கு தான் இருக்கும். மதவெறி சாதி வெறி உள்ள பாஜக ஆதரவாளர்கள், மோடி RSS போன்றவர்களுக்கு இருக்காது.
அப்படி நம்ம ஒட்டுமொத்தமாக சொல்லிட முடியுமா?
இல்லை நீங்கள் அப்போனா இதுக்கு பதில் சொல்லணும் இல்லைங்க, இதுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? ஒரு அந்த உரைங்கிறது சாதாரண உரை இல்லை. நேற்றைக்கே எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசுகிறாரு. பேசும்பொழுது பாஜக செய்கிற அரசியல் பிளாக்மெயில் அரசியல்னு சொல்கிறாரு. நாடாளுமன்றத்தில் தான் பேசுகிறாரு. தேசிய கல்விக் கொள்கையை வந்து நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்தணும். யார் மரியாதைக்குரிய அமைச்சர் அன்பில் மகேஷ்ட வந்து பேசும்பொழுது நீங்கள் நடைமுறைப்படுத்துகிறதா ஒத்துக்கிட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அதுக்கான நிதியை ஒதுக்குறேன். இன்றைக்கி வந்து உயர்கல்வித்துறையில் வந்து நிதி ஒதுக்கீடு வந்து 10,000 கோடியை வந்து கட் பண்ணியிருக்கிறாங்க, குறைச்சிருக்கிறாங்க. மொத்தமே 2.5% தான் வந்து இந்தியாவில் வந்து கல்விக்கான பட்ஜெட் அவ்வளோதான் ஒதுக்கியிருக்கிறாங்க. இதை விட என்ன வந்து இவங்களுக்கான அந்த மூட நம்பிக்கை, ஒரு கல்விக்கு ஒதுக்க முடியலன்னா என்ன, எதை நம்புகிறாங்க? அப்போ வந்து ராகுல் காந்தியுடைய உரை என்ன சொல்லுது? சமூக நீதி கோட்பாட்டை, சமூக நீதியை சொல்லுது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு காரணமே புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்கிறது, சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது எஸ்சி எஸ்டிக்கான மக்கள் தொகை எவ்வளவு, அவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கணும் அப்படிங்கிறது தான் சமூக நீதி. இதுதான் முதல்ல வழங்க, அதுக்கப்புறம் மற்றவங்களை நீங்கள் வந்து கணக்கெடுக்கிறாங்க. அப்போ அடிப்படையில் பாஜகவுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அவர்களுக்கு விருப்பம் இல்லைன்னா எஸ்சி எஸ்டி தாழ்த்தப்பட்டவருக்கான பழங்குடி மக்களுக்கான அந்த சமூக நீதியை கொடுப்பதற்கு அவர்கள் தயாரல்ல.
நீங்கள் வந்து ஒரு ராகுல் காந்தி என்ன பேசினார் கடந்த முறை பேசும்பொழுது, மோடி என்று பெயர் வைத்திருப்பவர்கள் திருடர்களாக இருக்கிறாங்கன்னு சொன்னது மோடிங்கிற சமூகத்தை சொல்லலை, மோடியைத்தான் சொல்கிறாரு. உண்மையாலே நெஞ்சுரம் இருந்துச்சுன்னா மோடிக்கு என்னை சொல்கிறாருன்னு சொல்லணும். அவர் திசை திருப்பினது எங்கே திருப்பினா ஜாதியை வச்சு திசை திருப்பி வழக்கு போட்டு அவர் பதவியை பறித்தாங்க. இது வந்து ஒரு உத்தி, மதவெறி சாதி வெறி, இந்த ரெண்டையும் உள்வாங்கியவர் தான் மோடி. ரெண்டையும் உள்வாங்கிய அமைப்பு தான் பாஜக. ரெண்டையும் நடைமுறைப்படுத்தக்கூடிய அமைப்பு தான் RSS.
இல்ல, இப்ப அப்படி பார்த்தால் அவர் இதே பிரதமர் தானே சொல்கிறார், எனக்கு வாக்களித்தவர்கள் வாக்களிக்காதவர்கள் எல்லாருக்கும் செய்யறோம்னா அது அனைவருக்குமான ஒன்றா தானே அவங்களுடைய திட்டம். நேற்றைக்கு நிதி அமைச்சர் கூட சொல்றாங்க, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில வந்து நடந்த பட்ஜெட்டுகள் அவங்க வாசிச்ச பட்ஜெட்ல தான் 17 மாநிலங்களோட பெயர்களை சொல்லலைங்கிறதுனால அப்ப எந்த திட்டமும் போய் சேரலைன்னு அர்த்தமா அப்படின்னு கேட்கிறாங்கல்ல.
இல்லை இதில் இது இது இது
அப்படியான ஒன்றா தானே பார்க்கணும், எல்லாருக்கும் செய்யறாங்க அப்படிங்கிறத தானே பார்க்கணும்.
இல்லை இது வந்து ஒரு திசை திருப்புற கேள்வியாக தான் நான் பதிலாக தான் நான் பார்க்குறேன். வாக்களித்தவர்கள் வாக்களிக்காதவர்கள் அவர் சொல்கிறாரு, எல்லோரும் என்னுடைய பிள்ளைகள் தான், எல்லா மாநிலங்களும். அவர் சொல்கிற வரிகளிலிருந்து நான் சொல்கிறேன்.
ம் ம்
நான் வந்து நீங்கள் வந்து குஜராத்துக்கு ஒதுக்குற நிதிக்கும் ஆந்திர பிரதேசத்துக்கு ஒதுக்குற நிதியும் எவ்வளவு அப்படிங்கிற கேள்வியை வைக்கிறோம். நீங்கள் வந்து 63,000 கோடி வந்து மெட்ரோவுக்கான இரண்டாம் கட்ட நிதியை வந்து ஒதுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க, கோரிக்கை வைக்கிறாங்க, நிதி ஒதுக்கலை. தென் மாவட்டங்கள் வந்து வெள்ள பாதிப்பில் வந்து 37,000 நினைக்கிறேன், அந்த நிதியை கேட்குறாங்க.
37,000 கோடி நிதி கேட்டாங்க.
அது வந்து நீங்கள் வந்து கொடுங்கன்னு சொன்னால் அதுக்கும் கொடுக்கல. அப்போ நீங்கள் வந்து உண்மையாகவே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. தென் மாவட்டங்களுக்கு வந்து பார்வையிட்டது யார்? இதே நிதி நிலை அறிக்கையை வந்து தாக்கல் செய்த மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான். வேறு யாரும் போய் பார்வையிடலை, இவங்க தான் வந்தாங்க. போய் நேராக போய் ஸ்ரீ வைகுண்டம் கோயிலுக்குள்ளே போய் அங்கே இருக்கிற பார்ப்பனர்களை சந்திச்சுட்டு உங்களுக்கு என்ன குறை இருக்குன்னு சொன்னாங்க. வெளியில் போய் சுத்தம் இல்லாமல் இருக்குது, அங்கே டாய்லெட் சரியில்லை, கக்கூஸ் சரியில்லைன்னு சொல்லிட்டு வந்தவங்க தான் இந்த அம்மா. மற்றவங்கள போய் போய் கேட்டாங்களா? வீடு இடிஞ்சு போச்சு அதை போய் பார்க்கல, செத்து கிடக்காங்க அவங்கள போய் பார்க்கல, மாடு ஆடு செத்து போய் கிடக்கு அதை போய் பார்க்கல. பார்ப்பனர்கள் வந்து கக்கூஸ் சரியில்லைன்னு சொல்லி வந்து பார்த்தா ஒரு நிதிநிலை அறிக்கையை தயார் பண்ணுறவங்க வந்து அங்கே இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க, உங்களுக்கு நிதி நிலை கொடுக்கணுமா இல்லைங்களாங்க? இதை விட என்ன ஒரு நிதிநிலை அறிக்கையை தயாரிக்கிற ஒரு நிதியமைச்சர் இதை விட தமிழ்நாட்டை வந்து வஞ்சிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு என்ன வந்து நீங்கள் வந்து பதில் சொல்ல முடியும்? பிரதமர் வந்து சொல்கிறாரு, நான் எல்லோரும் ஒன்றா தான் சமமாக தான் பார்க்குறேன்னா இதுதான் சமமாக பார்க்குறதா? நீ அங்கே போய் நீங்கள் வந்து என்ன பிரச்சனை, ஒரிசாவில் என்ன சொன்னீங்க? ஒரு இந்த நாட்டை இந்த மாநிலத்தை தமிழர்கள் ஆளலாமான்னு சொல்கிறீங்க. நீங்கள் வந்து அப்போ தமிழர்கள் ஆளலாமான்னா தமிழர்கள் மீதான ஒரு வன்மம் இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ தமிழ்நாட்டை நீங்கள் வஞ்சிக்கிறீங்க. கடந்த காலத்தில் வந்து நீங்கள் வந்து மாநிலங்களை நீங்கள் வந்து சொல்லலை அப்படின்னா, காங்கிரஸ் ஆட்சி சொல்லலைன்னா அதனால தான் காங்கிரஸ் புறக்கணிக்கப்பட்டிருக்கு, காங்கிரஸ் ஆட்சிக்கு வர முடியல. அதவே நீங்கள் திருப்பி சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய நிலை நான் புறக்கணிப்பு தான் நடக்கும். இன்னொரு முக்கியமான கேள்வி, பைசாபாத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கார்ல அவதேஷ் பிரசாத், அவர் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி எழுப்புறார், அதுக்கே இவங்க பதில் சொல்ல முடியல. பைசாபாத்தில் நாங்கள் ஜெயித்தோம், அது ஒரு பொது தொகுதி, நான் வந்து ஒரு தலித்து, நான் வந்து இதில் வந்து வெற்றி பெற்றிருக்கிறேன். வெற்றி பெற்றதற்கு அப்புறம் அங்கே நிசாத் காலனியில் இருக்கிற குடியிருப்புகளை பூரா இடிச்சு தரமட்டமாக்குறாங்க. அங்கே வந்து எல்லாரையும் விரட்டி அடிக்கிறாங்க பைசாபாத்தில் ஓட்டு போட்டதற்காக.
இதை விட வந்து இந்த அரசு வந்து தலித்துக்களுக்கு எதிராக, சிறுபான்மை மக்களுக்கு எதிராக வந்து இருக்க முடியுமாங்க? அவர் சொல்கிறாரு, அந்த ராமர் கோயில் கட்டுவதற்கான நிலம், அந்த நிலத்தை வந்து வாங்கும்போது வந்து 2 கோடிக்கு வாங்கினுச்சு, விற்றது வந்து 18 கோடிக்கு விற்றுருக்கு. நில பேர ஊழல், ராமர் பேரில் ஊழல், ராமர் பேரில் திருட்டு, ராமர் பேரில் வந்து மிக மோசமான களவாணித்தனம் நடக்குதுன்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் பேசுகிறாரு, மக்களவையில் பேசுகிறாரு, இது வெளியில் பேசலை. அதற்கு வந்து இவங்களுக்கு பேசுவதற்கு தைரியம் இருக்கா, துணிச்சல் இருக்கா இவங்களுக்கு? இவரை பற்றி பேசுகிறாங்க, இந்து நான் உண்மையான இந்து இல்லை, இவர் உண்மையான இந்து இல்லைன்னு சொல்லி சொல்கிறார். புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கையை பின்பற்றவர்கள் யாருமே இந்துவாக இருக்க முடியாது. இந்துனா இழிவானவர்கள்னு சொல்லி, இழிவான ஒரு அரசியல் அப்படின்னு சொல்கிறார். இழிவானவர்கள் சொல்லலை, இழிவானதுன்னு சொல்கிறாரு. எங்களை இழிவுபடுத்துகிறாங்கன்றாங்க, ஜாதி ரீதியாக எங்களை இழிவுபடுத்துகிறாங்கன்றாங்க.
சரி, இப்ப இது வந்து இப்போ இன்றைக்கு பேசுறது வந்து அந்த நடவடிக்கை சரியா தவறா அப்படிங்கிறத தாண்டி சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து ரவீந்திரன் துரைசாமி ஒரு புள்ளியை தொட்டார். அதாவது ரெண்டு தரப்புலையுமே வந்து இதற்கு ஏற்பு எதிர்ப்பு ரெண்டுமே இருக்கு. அப்படி இருக்கும்போது இதை எப்படி செய்வார்கள்? அவர்களுக்கு இந்த ஆயுதம் என்னைக்கு தேவைப்படுதோ அன்னைக்கு இந்த ஆளுங்கட்சி பயன்படுத்திக்கும். ஒருவேளை நாளை, ஏன்னா இன்னைக்கு ராகுல் காந்தி என்ன சொல்கிறார், நீங்கள் என் மீது எவ்வளவு விமர்சனம் அவமரியாதை வேணா பண்ணுங்க, ஆனால் இதே அவையில் இந்த மசோதா ஒரு நாள் நிறைவேறி எடுக்கப்படும்னு சொல்றாருல்ல. அப்ப இந்தியா கூட்டணிக்குள் எல்லாருக்கும் ஏற்பு இருக்கா? அப்ப மம்தா இதை ஏற்றுக்கொள்வார்களா? அவரே அந்த கேள்வியை முன் வச்சார்ல.
இல்லை, அதாவது எடுக்கணும் எடுக்கக்கூடாது, அல்ல ஆதரவு எதிர்ப்பு, இதெல்லாம் தாண்டி இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு மூலமாக ஒரு சமூக நீதி நிலைநாட்ட முடியுங்கிற ஒரு பொது கருத்தை உருவாக்க வேண்டிய தேவை இருக்குது. இப்போ வந்து ஏற்கனவே வந்து காங்கிரஸுக்கு அதற்கு மீதான நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து அவரே முன்மொழிகிறார். 33% இடஒதுக்கீடு மகளிருக்கு கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? பாஜக கொண்டு வந்ததுனால வந்து காங்கிரஸ் அதை 33% இடஒதுக்கீடு எதிர்ப்பு தெரிவித்ததா? இல்லை மற்றவங்க யாரும் எதிர்ப்பு தெரிவித்தாங்களா? அப்போ ஒட்டுமொத்த ஒரு பொது கருத்து வருதில்ல, 33% இடஒதுக்கீடு பெண்களுக்கு வேண்டும். சமூகத்தில் வந்து 50-50 இருக்கிறாங்க, ஆனால் 33% தான் இருக்குது. அவருக்கு 50% வேணும்னு வச்ச கோரிக்கையும் இருக்கா இல்லையா? அப்போ நீங்கள் வந்து ஒரு சமூக நீதி கோரிக்கை தொடர்பாக, சமூக நீதி கருத்தியல் தொடர்பாக ஒரு பொது கருத்து உருவாகும் பொழுது நீங்கள் அதை ஆதரிக்க வேண்டியது ஆளும் அரசா இல்லை எதிரானவர்களா? இதுதான் என்னுடைய கேள்வி. அப்போ உண்மையாகவே அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு பாஜகவுக்கோ மோடிக்கோ அக்கறை இல்லை அப்படிங்கிறதால என்னுடைய வெளிப்பாடாக இருக்குது. அதனால் அந்த பதிவை பயன்படுத்துகிறாரு. ஒரு சாதி வெறியோடு சாதி நுட்பத்தோடு இருக்கக்கூடிய ஒரு பிரதமர் இதை வந்து எப்படி வந்து பயன்படுத்தாமல் இருப்பார்?
இல்ல, அது வந்து அவங்களுக்கு அதில் அக்கறை இல்லைங்கிறது மட்டும் ஒரு காரணமா, இல்ல நீங்கள் அதை ஒரு நெருக்கடியாக மாற்றுவதும் ஒரு காரணமா இருக்குல்ல அதுல?
இல்லை, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறது மூலமாக வந்து தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கு, பெண்களுக்கு ஒரு சமூக நீதி கிடைக்கும்னா நெருக்கடி கொடுக்கறதுல தவறு இல்லைல்ல.
அது வேணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நீங்கள் அந்த அடிப்படையில் நீங்கள் பாருங்கள்.
பேசுவோம்
இது வந்து ஒரு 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 நாடாளுமன்றம் புதிய வந்து நீங்கள் மக்களவையில் நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து 24 எல்லோரும் வந்திருக்கிறாங்க. ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து பலத்த அடி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் வந்து என்ன வந்து பீகாரையும் நீங்கள் ஆந்திராவை நம்பி தான் நீங்கள் வந்து ஆட்சி நடத்த வரையும் ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டு தான் பாஜக கவர்மெண்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டு இன்றைக்கி வந்து இந்த சமூக நீதிக்கான ஒரு கருத்தியலில் வந்து எதிராக இருக்கிறாங்கன்னா எப்படி மக்கள் நம்புவாங்க?
பேசுவோம்.